இந்திய அணி அடுத்து பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்க உள்ள நிலையில் இந்த தொடரிலிருந்து டெஸ்ட் அணியின் துணை கேப்டனான பும்ரா நீக்கப்படுவார் என பிசிசிஐ வட்டாரத்திலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அணியின் முக்கியமான வேகப்பந்து வீச்சாளராக பும்ரா உள்ள நிலையில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அடிக்கடி காயம் ஏற்படும் வாய்ப்பு காணப்படுகிறது. பங்களாதேஷ் டெஸ்ட் தொடர் முடிந்த பின்னர் இந்திய அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலும் இந்திய அணி விளையாட உள்ளது. மூன்று மாத காலத்தில் இந்த எட்டு டெஸ்ட் போட்டிகளும் தொடர்ந்து நடைபெற உள்ள நிலையில் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் வலுவானவை என்பதால் பும்ரா இந்த எட்டு போட்டிகளிலும் பங்கேற்க வேண்டிய அவசியம் காணப்படுகிறது. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அவர் பங்கேற்றார். நியூசிலாந்து அல்லது ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரில் சில போட்டிகளுக்கு அவருக்கு ஓய்வு அளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது இந்திய அணிக்கு பின்னடைவை கொடுக்கும் என்பதால் அவருக்கு இப்போதே ஓய்வு அளித்துவிட்டு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடர்களில் முழுமையாக பங்கேற்க வைக்க வேண்டும் என்ற முடிவை பிசிசிஐ எடுத்திருக்கிறது. அதன் காரணமாகவே பும்ராவுக்கு பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த டெஸ்ட் தொடரில் கணுக்காலில் ஏற்பட்ட காயத்திலிருந்து மீண்டுவிட்ட முகமது சமியை ஆட வைக்கவும் பிசிசிஐ முயற்சி செய்து வருகிறது. இந்த நிலையில் அவர் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாட வாய்ப்பு உள்ளதாக பார்க்கப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News twenty one தமிழோடு இணைந்திருங்கள்.